வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம இறால் தொக்கு தாங்க செய்ய போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்ச பிறகு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. வதங்கின பிறகு ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிள்ளை, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது. இன்றைக்கி நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க சேர்த்துருக்கோம். இது கூடவே கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குங்க. நம்ம தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா செவர வெங்காயம் வதங்கணுங்க. இது கூடவே 2 தக்காளி, பெரிய சைஸில் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுதாங்க இன்றைக்கி நாங்கள் சேர்த்துருக்கோம். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். மசாலா எடுத்து வச்சுக்குவோம். கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சோண்டு சிக்கன் பொடி, கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு குழம்புத்தூள், குழம்பு மிளகாத்தூள். நாங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க தூள் தாங்க இன்றைக்கி நாங்கள் சேர்த்துருக்கோம். மூடி திறந்து பார்த்தா நல்லா வதங்கிடுச்சுங்க. இதே மாதிரி எண்ணெய் பிரிய நல்லா வதங்கின பிறகு இந்த மசாலா ஐட்டத்தை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கின பிறகு இறால், நம்ம இறால் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கோம். அந்த இறாலை போட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா இதே மாதிரி எண்ணெய் பிரிய வதங்கிக்கணுங்க. இறால் எப்படி இருக்குது பாருங்க. இந்த டைமில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணுங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 1/4 மணி நேரம் வேகட்டுங்க. 1/4 மணி நேரம் வெந்தாவே இறால் வந்து சீக்கிரம் வெந்துடும். 1/4 மணி நேரம் கொதி வரட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுப்போம். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். வாசனை ஊரையே தூக்குதுங்க. அந்த அளவு இறால் வந்து சரியான டேஸ்ட்டுங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழையை போட்டு ஒரு சும்மா லைட்டாக கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டா போதுங்க. கொத்தமல்லி தழை வாசனை வந்து இறாலுக்கு நல்ல டேஸ்ட் இன்னுமே கொஞ்சம் கூட தெரியும். அவ்வளோதாங்க, இறால் தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சி. உங்கள் வீட்லேயும் இதேமாரி இறால் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி வாங்கின இறால் ரேட்டு வந்து 100 ரூவாங்க. இந்த இறால் பேர் வந்து சிகப்பு இறால். இதுதாங்க நாங்கள் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இந்த இறால் போட்டு சாதத்துக்கு பெரட்டினாப்பில் வச்சு சாப்பிட்டாவே சூப்பராக இருக்குங்க.